Average age of a family of four members. So நாலு பேர் கொண்ட ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சராசரி வயது இருபத்தஞ்சு. If the average age of the father and mother is thirty years, what is the average age of the two children கேட்குறாங்க. நான்கு உறுப்பினர்களை கொண்ட ஒரு குடும்பத்தின் சராசரி வயது இருபத்தைந்து ஆண்டுகள் எனில் தந்தை மற்றும் தாயின் சராசரி வயது முப்பது ஆண்டுகள் என்றால் இரண்டு குழந்தைகளின் சராசரி வயது என்னன்னு கேட்குறான். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் சராசரி வயது இப்போ நாலு பேர் அப்படின்னும் போது அதோடைய சம்முன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபேமிலின்னு வச்சுக்கிறேன், எஸ்டிஎஃப்னு சொல்லிட்டு ஃபோர் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் நூறு ஆண்டுகள்னு சொல்லிட்டான். முடிஞ்சிருச்சு. இப்போ அவங்களோட வயதுகளுடைய மொத்த கூட்டுத்தொகை வந்து நூறு ஆண்டுகள். அதில் அப்பாவும் அம்மாவுடைய சராசரி வயது முப்பதுனா அப்போ அவங்களுடைய கூட்டுத்தொகை என்னவா இருக்கும்? ரெண்டு இன்ட்டு முப்பது அறுபதுன்னு முடிஞ்சு போச்சு, அறுபது ஆண்டுகள். அப்போ மீதி இதை கழிச்சோம்னா அதான் வந்து அவங்களோட குழந்தைங்களுடைய கூட்டுத்தொகையாக இருக்க போகுது. ஸோ நாற்பது டிவைடட் பை ரெண்டுன்னு போட்டோம்னா இருபது ஆண்டுகள். அவங்க என்ன கேட்குறாங்க? சராசரி தான் கேட்குறாங்க. ஸோ சராசரி இதுதான், இருபது ஆண்டுகள் தான் சராசரின்னு சொல்லி. Average of a group of fifty numbers, fifteen numbers is twelve. If the average of first ten numbers is ten and the average of last five numbers is fifteen, what is the eleventh number ன்னு கேட்குறாங்க. பதினைந்து எண்களை கொண்ட ஒரு குழுவின் சராசரி பன்னிரெண்டு, முதல் பத்து எண்களின் சராசரி பத்தாகவும் கடைசி ஐந்து எண்களின் சராசரி பதினைந்தாகவும் இருந்தால் பதினோராவது எண் என்ன? சேம் அதே தான். நீங்கள் ஃபஸ்ட்டு டோட்டலாக பத பதினஞ்சு நம்பருக்கு கண்டுபிடி. பதினஞ்சு நம்பருக்கு என்ன வரும்? எஸ்டி டோட்டல் பதினஞ்சு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி எண்பது. ஓகேவா? ஃபஸ்ட்டு பத்து எண்ணுக்கு பாருங்கள், எஸ் டென் பத்து இன்ட்டு ஆவரேஜ் என்ன? பத்து, நூறு. நெக்ஸ்ட்டு கடைசி அஞ்சு எண்ணுக்கு வருது. கடைசி அஞ்சு எண்ணு என்ன என்ன வரும்?
கடைசி இன்ஜின் பதினஞ்சு.
ஸோ அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு எழுபத்தஞ்சு. சரி, இது வந்து ஃபஸ்ட்டு மொத்த டோட்டலு கரெக்டாக. ஆவரேஜ் ஆஃப் ஃபஸ்ட்டு டென்னு ten. So ten tens are hundred. Next average of the last five numbers, five numbers into அதோட ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா fifteen. So five into fifteen seventy five, correct. இப்போ இதில் என்ன கேட்குறாங்கன்னா பதினோராவது எண் என்னன்னு கேட்குறாங்க. லெவன்த் நம்பர் என்னது, எப்படி சொல்லலாம்?
சரி, இப்படி எடுத்துப்போமா? இப்போ இது வந்து நூற்றி எண்பது டோட்டலா, இது வந்து ஃபஸ்ட்டு பத்து நம்பருன்னு சொல்லிட்டானா, அப்போ ஃபஸ்ட்டு பத்து நம்பரும் பத்து பத்து தானே இருக்கும். ஆவரேஜ்னா பத்து பத்துன்னு இருக்கும். அப்போ நூறு வரையும் முடிஞ்சிச்சு. இப்போ மீதி எத்தனை நம்பர் இருக்குது? மீதி எவ்வளோ இருக்கும்? எண்பது வேணும். நூறு போயிடுச்சுன்னா மீதி எண்பது இருக்கணும். ஓகேவா? அப்போது எண்பதில் இவன் சொன்னா அடுத்த அஞ்சு நம்பர் வந்து சராசரி பதினஞ்சு பதினஞ்சுன்னா இப்போ மீதி எவ்வளோ இருக்குது இதில்?
அஞ்சு.
அஞ்சு. அதோட சராசரி அஞ்சு நம்பர் ஒன்று. அப்போது என்ன வரும்? பதினாறுன்னு வருமா? பதினோராவது நம்பர்.
அது வரைக்கும் டிவைட் பண்ண
புரியுதா? ஃபஸ்ட்டு பத்து நம்பர் பத்து பத்து பத்து, அது வரையும் நூறு முடிஞ்சிச்சு. மீதி இருக்கிற நம்பர் எண்பது எண்பது. அவன் என்ன சொல்கிறான்னா அஞ்சு பதினஞ்சு, அடுத்த அஞ்சு நம்பருக்கு வந்து பதினஞ்சு தான் சராசரின்னு சொல்கிறான். ஃபஸ்ட்டு பத்து நம்பர் முடிஞ்சு போச்சு நூறுன்னு சொல்லிட்டு, மீதி இருக்கிறது எண்பது இருக்குது. அந்த எண்பது எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகும்? பதினஞ்சு, மீதி இருக்க அஞ்சு. ஃபஸ்ட்டு பத்து நம்பர் முடிஞ்சு போச்சு, பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, இந்த அஞ்சு நம்பர் தான். இப்போ நமக்கு பதினோராவது நம்பர் வேணும். மீதி இருக்கிறது எவ்வளோ? நூறு கழிஞ்சு போச்சு, மீதி இருக்கிறது எவ்வளோ? எண்பது. எண்பது. அவன் என்ன சொல்கிறான்னா லாஸ்ட் அஞ்சு நம்பர் எழுபத்தஞ்சு இருக்குன்னு சொல்கிறான். இப்போ அந்த எழுபத்தஞ்சில் எண்பது வந்து அஞ்சு கம்மியாக இருக்குது இல்லையா? இப்போ இந்த பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு நம்பர் என்னவா இருக்கலாம்? இப்போ இங்கே இது ஒரு பதினாறுன்னு வச்சுப்போம், இது ஒரு பதினாறு, இது ஒரு பதினாறு, இது ஒரு பதினாறு, மொத்தம் எத்தனை? நாலு பதினாறு அறுபத்தி நாலு வந்துருமா? இன்னொரு பதினாறு சேர்த்தா பதினோராவது நம்பர் பதினாறாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதோட சராசரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுன்னு வந்துடும்.
ஆ லாஸ்ட் பதினஞ்சு ஃபிஃப்டீன் தான்
ஃபிஃப்டீன் தான் வருது,
ஃபிஃப்டீன் தான் சொல்லியிருக்கேன்.
ஃபிஃப்டீன் தான் சொல்லியிருக்கு. அதான் நான் கேட்குறேன். அப்போது வந்து பதினோராவது நம்பர் என்னவா இருக்கும்? இப்போ நான் இதை இருபதுன்னு வைக்கிறேன். இப்போ இருபதுன்னு வைக்கிறோம். பதினஞ்சு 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 பதினஞ்சு. இப்போ மொத்தம் எத்தனை வருது? பதினஞ்சு நாலு அறுபது ப்ளஸ் இருபது எண்பது. இப்போ நீங்கள் சப்போஸ் நம்ம இருபது எடுத்தால் பதினஞ்சு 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 பார்த்தா ஆவரேஜ் வராது. இப்போ நீங்கள் பதினாறு பதினாறுன்னு எடுத்தோம்னா லாஸ்ட் இந்த டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரிஞ்சிடும். இந்த டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது? அஞ்சு. ஸோ பதினோராவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு தான் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கும். ஸோ பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று பதினாறு. ஸோ பதினோராவது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு.
ஐந்து எண்களின் சராசரி முப்பது. ஒவ்வொரு எண்ணையும் இரண்டால் பெருக்கினால் புதிய சராசரி என்னவாக இருக்கும்? ஆமாம். ஸோ அஞ்சு எண்கள் அதோட சராசரி முப்பதுனா கூட்டுத்தொகை என்னவா இருக்க போகுது? நூற்றி ஐம்பது. ஒரு ஒவ்வொரு எண்ணையும் இரண்டால் பெருக்கினால் அப்படின்னா இங்கே பாருங்க, இந்த முப்பது தான் வந்து சராசரின்னா நான் என்ன சொன்னேன், அதே மாதிரி ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட்டாக இருக்கும். அஞ்சு எண்ணு. இப்போ ஒவ்வொன்றுத்தையும் பெருக்கணும் அப்படின்னா அறுபது அறுபதுன்னு மாறிடுமா? அறுபது அறுபது அறுபது. அப்போ அறுபது அறுபதுன்னா இந்த இடத்துல அறுபது இன்ட்டு அஞ்சு என்ன வரும்? முந்நூறு. அதுக்கு டைரெக்டாக என்ன பண்ணலான்னா இந்த கூட்டுத்தொகை இன்ட்டு ரெண்டு முந்நூறுன்னு வந்துருச்சா? இப்போ என்ன கேட்குறான்? புதிய சராசரின்னு கேட்குறான். டோட்டலாக அஞ்சு நம்பரு. அப்போ முந்நூறு டிவைடட் பை அஞ்சு அறுபது. சரி, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா மல்டிப்ளைடு பை டூ இல்லை டிவைடட் பை டூ அந்த மாதிரி கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். டேரெக்டாக என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன சராசரி இருக்கோ அதை வந்து மல்டிப்ளை பண்ணிடுங்க இன்டூ ரெண்டு. ஸோ டேர அதே தான் ஆன்சராக போகுது. நீங்கள் போட்டு பார்த்தாலும் அதே தான் வரும். டேரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம்னா சப்போஸ் வந்து டிவைடட் பை டூ இரண்டால் வகுக்க அப்படின்னு சொன்னால் ஐந்தால் வகுக்கன்னா எந்த நம்பரால் வகுக்க சொல்கிறாங்களோ அது டிவைடட் பை டூன்னா பதினஞ்சுன்னு வந்து. ஸோ இந்த கணக்கில் மல்டிப்ளை பண்ண சொன்னால் பெருக்கு சொல்லியிருக்கிறதுனால ரெண்டால் பெருக்குன்னா நீங்கள் பழைய ஆவரேஜை ரெண்டால் பெருக்குங்க, அதுதான் வந்து புதிய ஆவரேஜாக வரும்.